ஆண்டவரே உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர். இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்களை தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வு வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர் என்கிற பதில் மொழி வாயிலாக திருப்பாடல் 30 தியானிக்க திரு அவை நம்மை அன்போடு அழைக்கின்றது. ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் விடுதலைக்கும் கடவுளுக்கு நன்றி சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கின்றது. சிறப்பாக நோயிலிருந்து விடுதலை கொடுத்ததற்கு ஒரு பதில் பாடலாக இந்த திருப்பாடல் இருப்பதை நம்மால் காண முடிகிறது. இந்த 12 வசனங்களை கொண்ட இந்த திருப்பாடல் 30 தன்னகத்தே 5 பிரிவுகளை கொண்டதாக இருக்கிறது. 1 முதல் 3 வரை கடவுள் நோயிலிருந்து விடுதலை கொடுத்ததற்காக நன்றி சொல்லுகிறதாக இருக்கிறது. 5 முறை இருக்கிற 4 மற்றும் 5 வசனங்கள் கடவுளுடைய நன்மைத்தனங்களுக்காக இறை அன்பர்களுக்கு நன்றி சொல்ல அழைக்கிறதாக இருக்கிறது. தொடர்ந்து வருகிற 6, 7 வசனங்கள் தன்னுடைய சொந்த வரலாற்றை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. தன்னுடைய உறுதியையும் தன்னுடைய கலக்கத்தையும், எதை குறித்து அவர்கள் கலங்கி போயிருக்கிறார்களோ அந்த கலக்கத்தையும் பாடலாசிரியர் வெளிப்படுத்துவதாக இருப்பதை பார்க்கிறோம். 8 முதல் 10 வரை உள்ள வசனங்கள் இறைவனை நோக்கிய ஒரு செபமாக இருப்பதை பார்க்கிறோம். 11 முதல் 12 வரை உள்ள வசனங்கள் கடவுள் நமக்கு செய்த எல்லா உதவிகளுக்கும் நன்றி சொல்ல அழைப்பு விடுக்கிற, ஆக மொத்தம் இந்த 5 பிரிவுகளை கொண்ட 12 வசனங்கள் இந்த திருப்பாடல் 30 இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதை தெளிவாக கொஞ்சம் விளக்கி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு பாடலாசிரியர் தன்னுடைய நோயிலிருந்து கடவுள் தனக்கு கொடுத்த விடுதலைக்காக நன்றி சொல்லுகிற ஒரு தனிநபர் பாடலாக இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த திருப்பாடல் ஆண்டவருடைய ஆலயத்தினுடைய அபிஷேக நாளில், அந்த நாளினுடைய நினைவு நாளில் இந்த திருப்பாடல் பாடப்படுகிறது. அபிஷேக நாளில், அதனுடைய நினைவு நாளில் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற திருப்பாடலாக, அதாவது குழுவாய் இணைந்து நன்றி சொல்லுகிற ஒரு குழு பாடலாகவும் இந்த பாடல் பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், இதனுடைய விவிலிய அறிஞர்கள் இன்னும் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்க்கிற பொழுது 2 காரணங்களை சொல்லுகிறார்கள். ஒன்று, தன்னுடைய நோயிலிருந்து விடுதலை பெற்ற அந்த ஒரு நிகழ்வை அவர்கள் பாடுகிற இந்த பாடல் ஏன் ஆலய அபிஷேகத்தில் பாடப்படுகிறது என்ற கேள்விக்கு முதல் அந்த இஸ்ரேல் மக்கள் ஒரு கொடுங்கோல் ஆட்சியில இருக்கிறார்கள். ஆறாம் அந்தியோக்கு எபிபனாசு என்கிற ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற பொழுது அந்த ஆட்சியிலிருந்து விடுதலை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லுகிற ஒரு பாடலாகவும் இது பாடப்படுவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இரண்டாவது காரணம், பாபிலோனிய தலையிலிருந்து அவர்கள் மீண்டும் வந்த பிறகு, புதிதாக அந்த ஆலயத்தை அவர்கள் கட்டி எழுப்பிய பிறகு, அதன் திருநிலைப்பாட்டு நாளில் ஆண்டவர் தனக்கு கொடுத்த விடுதலைக்கு நன்றி சொல்லுகிற பாடலாக பாபிலோனிய தலையிலிருந்து, பாபிலோனிய கட்டுகளிலிருந்து, அடிமை தலையிலிருந்து விடுவித்து மீண்டும் உரிமை குடிமக்களாக வாழ வைத்த இறைவனுக்கு நன்றி சொல்லுகிற ஒரு திருப்பாடலாகவும் இது இருக்கிறது. எனவே அதை ஆலய திருப்பொழிவு நாளில அவர்கள் பாடுகிறார்கள் என்று ஒரு சில விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். எப்படி இருந்தாலும் நாம் எத்தனை எத்தனை கஷ்டங்களை அனுபவித்திருப்போம். ஆண்டவர் நம் கைதூக்கி விடுகிற இறைவனாய் இருக்கிறார். நமது ஆயன் ஆண்டவராய் இருக்கிறார். எந்த குறையும் நமக்கு அணுக விடாதவராய் இருக்கிறார். இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நாம் நடக்க நேர்ந்தாலும் அவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை ஆழமாய் சுட்டி காட்டுகிறது. எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த கண்ணீர் வந்தாலும், ஏன் நாம் கலங்கி போய் நின்றாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்கிற உறுதி நம்மை தொடர்ந்து வழி நடத்துகிறது என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இதோ ஆண்டவருடைய இறப்புக்கு பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறந்து விட்டார் என்கிற ஒரு மனநிலையில் சீடர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்கி போன அந்த நேரத்தில் எம்மாவு நோக்கி சில சீடர்கள் பயணிக்கிறார்கள். அந்த இரண்டு சீடர்களோடு ஆண்டவர் இயேசு உடன் நடக்கிறார். அவர்களுக்கு மறைநூலை, இறைவாக்கினர் நூல்களை வெளிப்படுத்துகிறார். அப்பத்தை பிட்டு ஆண்டவர் தாம் என்பதை அவர்களுக்கு உணர்த்துகிறார். இதோ அவர்கள் கண்கள் திறந்து கொண்டார்கள். ஆண்டவர் உயிர்த்து விட்டார், ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்ட பொழுது அவர்களுடைய கலக்கம் மாறி போகிறது. அவர்கள் மீண்டும் உறுதி பெறுகிறார்கள். இதோ ஆண்டவராகிய நாசரேத்து இயேசுவின் பெயரால் நாங்கள் பணியாற்றுகிறோம், இறை வார்த்தையை போதிக்கிறோம், அவர் உயிர்த்து விட்டார், அவருடைய உயிர்ப்புக்கு நாங்கள் சாட்சிகள் என்று அவர்கள் சாட்சியம் பகர்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்முடைய கஷ்ட காலங்களில், நாம் சோதனை காலங்களில் நம் உடன் நடக்கிறார் என்பதை மறந்து விட வேண்டாம். நமக்கு விடுதலை தருகிறார் என்பதை மறந்து விட வேண்டாம். மருத்துவமனைகளில் வேதனைகளில் கஷ்டப்படுகிற பொழுது நம் உடன் நடந்து நமக்கு விடுதலை தருகிறார் என்பதை நாம் மறந்து விட வேண்டாம். அன்புக்குரியவர்களே, நம்மை ஆசீர்வதிக்கிற இறைவன் தொடர்ந்து ஆசீர்வதிக்கிறார், தொடர்ந்து வழி நடத்துகிறார், விடுதலை தருகிறார். அந்த விடுதலை நாயகனிடத்துல செபிப்போமா?
என்னாலும் நேசித்து காத்து வழிநடத்துகிற விடுதலை நாயகனே இறைவா, எத்தீங்கு வரினும் நாங்கள் அஞ்சாமல் இருப்பதற்காய் எம் கரம் பிடித்து நடக்கிற உம்முடைய கிருபைக்காய் நன்றி. உம்முடைய அருளை எங்கள் மீது நிறைவாய் பொழிவதற்காய் நன்றி. உம்முடைய ஆற்றலை தந்து நாங்கள் தொடர்ந்து நடக்க ஊக்கம் தருவதற்காய் நன்றி. இறைவா, தொடர்ந்து நாங்கள் உம்மை மன்றாடவும் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற எல்லா விடுதலைக்காகவும், நோயிலிருந்து கொடுத்திருக்கிற நலனுக்காகவும், நீர் செய்திருக்கிற எல்லா உதவிகளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து நன்றியுள்ள மக்களாய் வாழ எங்களுக்கு வரம் தாங்க. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.